வணக்கம். அனைத்து தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு மிக்க ஒரு அருமையான ஒரு திருத்தலம் பார்த்திங்கன்னா நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்க கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில். இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் ஒரு கிரிவலம் வரலாம் அப்படின்ட்டு ஒரு ஈவினிங் ஒரு 5:30 போல் வந்தேன். ஒரு அருமையான கோயிலுங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கோயில் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வர 30ஆம் தேதி எறிபத்த நாயனாருடைய பூக்குடலை திருவிழா ஒரு சிறப்பாக நடக்கும். தமிழகத்திலேயே இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது, உண்மையான நடந்த சம்பவம். அதனால் இங்கே கரூர் மாவட்டத்தில் இந்த விழா சிறப்பாக நடக்கும். பூக்குடலை திருவிழா அருமையாக இருக்கும். நான் அப்படியே வந்துட்டு விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கோயில் வந்து ஈவினிங்னால கருவறை சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் நடந்துட்டு இருந்துட்டு அப்படியே சுற்றிட்டு வந்து நாகேஸ்வர திருக்கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே பின்னாடி வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டேன். இன்றைக்கி ஒரு கிரிவலம் சுற்றி ஆகணுங்கிறதுக்காக நம்ம கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டு கிரிவலம் சுற்றிட்டு வந்தாச்சு. நல்லா இருந்துச்சு, ஒரு அமைதி, என்ன ஒரு ஒரு சூப்பராக இருந்தது. நன்றி. ஓம் நம சிவாய.